உங்களுடைய அழகான வாழ்க்கை பாதை, மகிழ்ச்சிகரமான, அமைதியான, சந்தோஷமான, நிம்மதியான ஒரு வாழ்க்கை பாதையை நீங்கள் தேடுறீங்க. அப்போ ஒருத்தர் வந்து, வாங்குங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு பாலம் இருக்குது, அந்த பாலத்தில் நான் உங்களை கூப்பிட்டு போகிறேன், அந்த பாலத்தை நான் தான் கட்டியிருக்கேன், வாங்க என் கூடயே வாங்க, நான் உங்களை கூப்பிட்டு போனேன்னா அந்த பாலத்தோட மறு இதில் செமையாக மாசா கெத்தா உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் அங்கே இருக்குது. மகிழ்ச்சி, சந்தோஷம், மன நிம்மதி, எல்லாமே இருக்குது. ஆரோக்கியம், செல்வம் எல்லாமே இருக்குது. பசுமை, வளர்ச்சி எல்லாமே இருக்குது. வாங்க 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 வாங்கன்னு உங்களை கூப்பிட்டு போகிறாரு. அப்படியே போகிற வழியிலேயே உங்ககிட்ட எனக்கு கொஞ்சம் ஃபீஸ் கொடுங்களேன், நான் உங்களை வழிகாட்டுறேன்ல, அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகான ஆறு பார்த்தீங்களா, எவ்வளோ இயற்கையாக இருக்குது, பாலத்துக்கு கீழேயே இப்படி இருந்ததுன்னா பாலத்தின் முடிவில் எப்படிலாம் இருக்கும் பாருங்கள், இந்த பக்கம் பாருங்களேன், ஆஹா, இந்த பக்கம் நீங்கள் சன்ரைஸை பார்க்கலாம், இந்த பக்கம் சன்செட்டை பார்க்கலாம், எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குன்னு உங்களை உற்சாகப்படுத்திக்கிட்டே கூப்பிட்டு வர்றார். அப்படியே நாமும் அப்படியே கனவுகளோட ஆஹா ஆஹா, நம்ம அங்கே நமக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மன நிம்மதியும் வெற்றியும் புன்னகையும் ஆரோக்கியமும் செல்வமும் நல்ல நல்ல உறவுகளும் ஆஹா கிடைக்க போகுது கிடைக்க போகுது கிடைக்க போகுது கிடைக்க போகுதுன்னு அழகாக நம்மளும் அவர் கூட அப்படியே அவர் சொல்ல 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 அவர் கேட்க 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 அவர் ஒரு ஒரு பாலத்தோட முடிவு ஒரு ஒரு ஸ்டெப்லையும் அவர் வந்து நம்மக்கிட்ட பணம் வாங்கிட்டே இருக்கார். ஃபீஸ் வேணும்ல, பணம் இல்லாமல் யாரும் செய்ய மாட்டாங்க இல்லையா? அப்படியே கூப்பிட்டு போகிறார். கூட்டு போனால் அங்கே பாலத்தோடைய கடைசியில் ஒன்றுமே இல்லை, கேட்டை போட்டாங்க. இங்கே எனக்குள்ளேயே நீங்கள் காத்துருங்கங்க, வெயிட் பண்ணுங்கள், இங்கே ஒரு டென்ட்டு போட்டு தர்றேன், இங்கே வெயிட் பண்ணுங்கள், பாலம்லாம் கட்டி முடித்த உடனே உங்களை நான் அடுத்த இடத்துக்கு கூட்டு போகிறேன், ரொம்ப அழகாக இருக்கும், நான் சொல்கிறது உறுதி அப்படிங்கிறாரு. அங்கேயே நீங்கள் டென்ட்டு போட்டு உட்காந்துருப்பீங்களா? மாட்டோம்ல. டக்குன்னு அபவுட் அண்ட் திரும்பிடுவோம். குடு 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 குடுன்னு போங்கப்பா போங்க அப்படின்னு நாம் நம்மளுடைய பாதையை தேடிக்கிட்டு இருப்போம். இறங்கி கட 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 கடன்னு நடந்து நம்மளுடைய பாதையை நாம் தேட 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 நமக்கான விஷயங்கள் அழகாக இன்னும் அற்புதமாக பூத்து குலுங்கி கொண்டிருக்கும். உங்களுக்குரிய எல்லா விஷயங்களும் நமது ஒற்றை முயற்சியினால் மட்டுமே முடியுமே தவிர பிறரின் வழிகாட்டுதலால் நம்மை பிறர் அழைத்து செல்லும் பொழுது நாம் மாற்றுப்பாதையில் சென்று பசுமையை நோக்கி, நல்லதை நோக்கி, மகிழ்ச்சியை நோக்கி, புன்னகையை நோக்கி நாம் நமக்கான பாதையை நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியும்.
தேவையற்ற தவறான பாதைக்கு.
வாழ்க வாழ்க வாழ்க. மனங்கள் மலரட்டும்.